Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 3, 4, 5. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. தாவீதினுடைய காரியங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலும் தாவீது நல்ல ஜெபித்து ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு தாசன். அப்படியா நாமும் என்ன செய்யணும்னா கர்த்தரை நம்பி நன்மை செய்யணும். அப்ப நன்மை செய்வது எப்படி நன்மை செய்யணும்னா கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க. இந்த நன்மை ஒரு காரியத்துக்கு நம்ம செய்யணும், அந்த நன்மை நமக்கு திரும்பி அவரிடத்திலிருந்து கிடைக்கும் என்று எதிர்பார்த்து செய்யக்கூடாது, எதிர்பார்ப்போடு செய்யக்கூடாது. அப்ப எதிர்பார்ப்பு இல்லாம நன்மை செய்யும் பொழுது நமக்கு இரட்டத்தனையாய் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்ப குடியின் சத்தியத்தை மேய்ந்து கொள். சத்தியத்தை மேய்ந்து கொள்னா வேதத்துள்ள வார்த்தைகளை நம் இருதயமாகிய பலகைக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளை செய்வார். அப்ப மனமகிழ்ச்சியாய் இருந்து அவரிடத்துல அப்ப வேண்டுதல் செய்யும் பொழுது அவர் அருளை செய்கிற தேவனாயிருக்கிறார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்ப நம் வழி எப்படி இருக்கணுமா, கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையா இருக்க வேணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பார்வையிலே உண்மையாய் நாம் நடக்கும் பொழுது அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அப்ப அவர் மேல, இயேசுவின் மேல நம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை வைக்கணும். அப்ப நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கை. அல்லேலூயா. அப்ப என்ன செய்வாரா, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவாராம். அவர் மேல நீங்க நம்பிக்கை வைத்திருங்க, அவர் மேல நம்பி நன்மை செய்யுங்க. நன்மை செய்யறது மட்டுமில்ல, வழிகளில கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்து அவர் காரியத்தை வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசுவின் மேல நம்பிக்கை வைங்க, இயேசுவை பற்றி பிடித்து கொண்டிருங்க. எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணி உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் கர்த்தர் மாற்றி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை கொண்டு நீங்கள் ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா, நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்வோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.